பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப நாளா இதை பத்தி நம்ம வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இருக்க விஷயம். நம்ம சேனல்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ ஒன்று நான் இதை பத்தி போட்டிருப்பேன். ஸோ ஏன் இதை பத்தி நம்ம வீடியோ போடுறோம் அப்படின்னா, நிறைய பேரோட லைஃப் காலியானதுக்கு ஒரு விஷயம் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சே நிறைய பேர் எங்க ரிலேட்டிவா இருக்கட்டும், ஸோ நம்ம லைஃப்ல நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா சம்பாதிக்கிறது ரொம்ப ஈஸி. ஆனா அந்த காசை அதை சேர்த்து வைக்கும் போது எப்படி செலவு பண்ணாம, நம்ம வீணா செலவு பண்ணாம இந்த ஆன்லைன் கேமிங்லலாம் நிறைய பேர் விட்டுருவாங்க. ஸோ அது வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ ரொம்ப அதிகமாயிட்டே இருந்துச்சு. என்னடா இவங்க புசுக்கு புசுக்குன்னு பார்த்தோம்னா என்னடா நல்லா இருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபேமிலியை பார்த்தோம்னா டக்குன்னு லாஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னடா இது, இவங்க நல்லா தானே இருந்தாங்க, ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம் பயங்கரமா இருந்தாங்களே, இப்போ என்ன திடீர்னு லாஸ் ஆயிடுச்சு இவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ அவங்களோட லாஸுக்கு காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னா இந்த ஆன்லைன் கேமிங்கா இருக்கும். பயப்புள்ளைங்க இங்கே சுத்தி அங்கே சுத்தி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் இதால பாதிக்கப்பட்டுருவாங்க. என்னடா இது சுத்தி அங்க சுத்தி இங்க சுத்தி இவ்வளோ பேர் பாதிக்கப்படுறதுக்கு இந்த ஆன்லைன் கேம் என்ன இவ்வளோ பாதிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா, ஸோ நிறைய கேம் இருக்கு, நம்ம சொல்லவே வேணாம். Dream11ல ஆரம்பிச்சு அப்படியே ரம்மி சர்க்கிள்ல இருந்து நிறைய கேம் வந்து பாத்தீங்க அப்படின்னா, ஸோ அந்த கேம் அது ஒரு விளம்பரம் போடும்போது அழகா வந்து சொல்லி முடிச்சிருவாங்க. இது வந்து பணத்துக்கு உங்களுக்கு சேதாரம் ஏதாவது விளைவிக்கலாம், நீங்க இதுல வந்து பணத்தை இழக்கிற அபாயம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கூட போட்டுருவாங்க. ஸோ ஏன் நம்ம இதை வீடியோ போடுறோம் அப்படின்னா, ஸோ இதனால பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர், நான் முதல்ல சொன்னதுதான், இதனால பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனாலதான் நம்ம இந்த வீடியோ போடுறோம். ஸோ பணத்தை வந்து நம்ம வந்து சம்பாதிக்கிறது ரொம்ப ஈஸி, ஆனால் அதை வந்து கட்டி காப்பாத்துறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனால் இதுலதான் இந்த மாதிரி ஒரு விஷயத்துலதான் ட்ரேடிங் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயத்துல தான் நிறைய பேர் பணத்தை விடுறாங்க. ஸோ அதுல ஒண்ணுதான் வந்து இந்த ஆன்லைன் கேமிங். ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த வீடியோவே போட்டோம். மெயினா இந்த ஆன்லைன் கேமிங்கை இப்போ வந்து பேன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்கு. என்னடா இது டக்குன்னு பார்த்தா இதெல்லாம் கேம். ஏன்னா ரொம்ப நாளாவே நிறைய பேர் கதறிட்டு இருந்தாங்க, நிறைய பேர் கேஸ் கொடுத்துருந்தாங்க, இந்த மாதிரி கேம்ல நாங்கள் நிறைய காசு விட்டோம், இதனால நிறைய பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இதுல கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனாலும் ஆஹா நாங்களாம் எதுவுமே பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி இருந்தவங்க திடீர்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த Dream11, அதாவது காசு போட்டு Dream11 அப்படின்னு கிடையாது, காசு போட்டு நீ என்ன வேணாலும் சேவ் பண்ணி விளையாடுற அந்த கேமிங் ஆப் எல்லாத்தையுமே பேன் பண்ண போறாங்க. ஸோ இதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு பெரிய விஷயம். என்னடா இது பாக்குறதுக்கு ரொம்ப சீப்பா தெரியும், ஆனா ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொருத்தன் இதுல காசை இழந்திருப்பான். ஸோ என்ன நடக்குன்னே தெரியாது. திடீர்னு ஒரு ஆப் வரும், அந்த ஆப்ல ஒரு காசு இன்வெஸ்ட் பண்ணா ஒரு காசு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஆனா பாத்தீங்க அப்படின்னா கொஞ்ச நாள் தான் இருக்கும், டக்குன்னு காணாம போயிடும். அது இல்லாம ஒரு கேமிங் ஆப் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வரும். அந்த கேமிங் ஆப்புக்குள்ள உள்ள போனோம்னா அதோட முடிஞ்சு போச்சு. 45 ரூபால ஸ்டார்ட் பண்ணி அப்படியே 4 கோடி வரைக்கும் போனவங்களாம் இருக்காங்க. கடைசியில அவ்வளவுதான், ஐயோ என்னாலலாம் முடியாதுப்பா, அவ்வளவுதான்ப்பா டெத்து நான் அப்படின்னு சொல்லிட்டு செத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கே தெரியாம நிறைய பேர் மருந்து குடிச்சு விஷத்தை குடிச்சுலாம் இறந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஸோ அதுக்காக தான் என்னடா இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம், அதுக்காக தான் இது வீடியோவே போட்டது. நிறைய பார்த்துட்டு இருக்கேன், நீங்கள் கூட யோசிக்கலாம், அட பய பிள்ளைங்க எவ்வளோ பேர் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க கூட, நம்ம பக்கத்து வீட்டில் நமக்கு தெரிஞ்சவங்க கண்டிப்பாக வீடியோ பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் யோசிக்கலாம், எனக்கு தெரிஞ்சவங்க கூட இப்படி இறந்துட்டான்பா ஒருத்தன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற அளவுக்கு இந்த ஆன்லைன் கேமிங் வந்து ஒரு படாத பாடு படுத்திச்சு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ ஒரு 20 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, கண்டிப்பாக தெரியும் உங்களுக்கு, பா நம்ம பக்கத்து வீட்டில் கூட இந்த மாதிரி ஒன்று நடந்திருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிற அளவுக்கு தான் இந்த ஆன்லைன் கேமிங் நடந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு விஷயம், டக்குன்னு வந்து இதையே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம் தான். டக்குன்னு இதை விளாட்றவங்களாம் யோசிப்பாங்க, என்னடா இது 45 ரூபா தான் ஆட் பண்ணி வச்சிருந்தேன், அதை வச்சே தான் ஒரு 4 மாசமா விளாண்டுக்கிட்டு இருந்தேன், எனக்கு போட்ட காசே தான் வந்துச்சு, ஆனா என்ன இதை பேன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆனா அது அப்படிதான் 45ல ஆரம்பிச்சு 4 கோடி 4 லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால சம்பாதிக்க முடியாத அளவுக்கு போயிடும். ஏன்னா அன்னைக்கு வந்து ஒரு டக்குன்னு ஒரு காசை போட்டிருப்பாங்க, போட்ட உடனே ஆஹா என்னடா டபுள் ஆயிடுச்சு, சரி ஓகே ஒரு 1 லட்சம் போட்டு பார்த்தா டபுள் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட மைண்ட் யோசிக்க ஆரம்பிச்சிடும். டக்குன்னு யோசிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்மளுக்கே தெரியாம ஒரு அமௌண்ட்டை ஃபுல் அமௌண்ட்டை தூக்கி உள்ள போட்டுருவோம். பார்த்தோம் அப்படின்னா அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாமே முடிஞ்சிடும், லைஃப் டோட்டலாக அவுட். ஸோ நம்ம எவ்வளோ பேர் பார்த்துருக்கோம், நிறைய நியூஸ் பேப்பர்ல வந்த விஷயம், ஐயோ எங்க வீட்டுக்காரர் இதில் விட்டாரு, அவர் இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரோட வாழ்க்கை. அதே மாதிரி நிறைய பேர் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க குடும்பமே சுத்தமாக முடிஞ்சு டோட்டலாக அவுட் ஆயிரும். ஸோ அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமான விஷயம் தான் பணத்தை இழக்கிறது. ஏன்னா மறுபடியும் ஜீரோல இருந்து ஆரம்பிச்சா கூட பரவாயில்ல, மைனஸ்ல போய் நிற்கும். அந்த மாதிரி தான் கேமிங் ஆப் ஒரு படாத பாடு படுத்திட்டு போயிடும். ஸோ இதுதான் ஃபினான்சியலா நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற விஷயத்த எவனோ ஒருத்தன் வட்டி காசு தரான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கொண்டு போய் கொடுக்குறதும், இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேமிங்ல விடுறதும் ரெண்டுமே ஒன்று தான். ஸோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் இந்த மாதிரி எதுலையும் இன்வெஸ்ட் பண்ணாமல் எந்த இதில் இன்வெஸ்ட் பண்ணால் கரெக்டாக காசு வருமோ அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஸோ நிறைய பேர் யூடியூபராக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமில் வந்து செலிபிரிட்டியாக இருக்கட்டும், இப்போ நான் இந்த கேமிங்கில் பல லட்ச ரூபா சம்பாதிச்சிருக்கேன், கார் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருட்டு உருட்டிட்டு போகலாம். போகிற போக்கில் ஒரு உருட்டு உருட்டிட்டு அவங்க போயிடுவாங்க. ஆனால் பாதிக்கப்படுறது என்னமோ நீங்களே தான் இருப்பீங்க. ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி கேமிங் ஆப்ல இருந்து இனிமேல் நம்ம தப்பிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ அதுக்கான ஒரு ஆக்ட் தான் போட்டிருக்காங்க. கண்டிப்பாக வந்து இது ஒரு மிகப்பெரிய ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஸோ அதுக்காக தான் நான் வீடியோவே மேக் பண்ணேன். Thank you.